Tiruvallur பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக ஆவடியை அடுத்த பாலவேடு கிராம மக்கள் அறிவிப்பு. கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் வாக்களிக்கப் போவதில்லை என திட்டவட்டம். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியை அடுத்த பாலவேடு கிராம ஊராட்சி சாஸ்திரி நகர் பகுதியில் ஐநூறு குடியிருப்புகளில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அறுபது ஆண்டுகளுக்கு மேல் சுமார் மூன்று தலைமுறைகளாக குடியிருந்து வருகின்றனர். இவர்கள் மின் இணைப்புகள், ரேஷன் கார்டு, ஆதார், வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்று வசித்து வருகின்றனர். தாங்கள் வசித்து வரும் குடியிருப்புகளுக்கு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வழங்கப்பட்ட கலைஞர் இலவச வீட்டுமனை பட்டாவை கிராமநத்தம் பட்டாவாக மாற்றி வழங்கிட வேண்டும், முறையான மழைநீர் வடிகால்வாய் அமைத்தல் வேண்டும், தரமான சாலைகள் அமைத்து தர வேண்டும், சுகாதாரமான குடிநீர் போன்ற முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி பல ஆண்டுகளாக நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை மனு வழங்கியும் காலம் தாழ்த்தி வருகின்றனர். இதனால் சம்பந்தப்பட்ட சாஸ்திரி நகர் பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலை மறியல் செய்ய முயற்சித்த இருநூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்களை தடுத்து நிறுத்தி அதிகாரிகள், போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். குறிப்பாக அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டா அரசாங்கம் பதிவேட்டில் பதியவில்லை என தெரிவிக்கின்றனர். கடந்த ஏழு ஆண்டுகளாக அரசு சலுகைகள் முடக்கப்பட்டதாக குற்றம் சாட்டு முன்வைக்கும் கிராமத்தினர் வீட்டு வரி, குடிநீர் வரி உள்ளிட்டவையும் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த நிலையில் தமிழக அரசை கண்டித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளனர். சாஸ்திரி நகர் முழுவதும் வீடுகளில் கருப்பு கொடி கட்ட முயன்ற நிலையில் அங்கு வந்த முத்தா புதுப்பேட்டை போலீசாரால் கொடிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதனால் ஆத்திரமடைந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் செய்ய முற்பட்ட போது கிராம மக்களை தடுத்து நிறுத்தினர்.
எப்போ வந்திருக்கீங்க?